அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இஸ்ரேலியர்களுக்காக ஒவ்வொரு முஸ்லீமும் செய்ய வேண்டியது என்ன? பாலஸ்தீன் மக்களுக்காக ஒவ்வொரு முஸ்லீமும் செய்ய வேண்டியது என்ன? இஸ்ரேலுக்காக ஒவ்வொரு முஸ்லீமும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எதிராக பிரார்த்தனை செய்ய வேண்டும். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேலுடைய அந்த ஆயுத அயோக்கிய கிடங்குகளுக்கு எதிராக, படைகளுக்கு எதிராக, வானரங்களுக்கு எதிராக, ஆட்சிக்கு எதிராக, அவருடைய அதிகாரத்துக்கு எதிராக, இஸ்ரேலுடைய திமிருக்கு எதிராக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஏன்னா அப்பாவி மக்களை கொன்று கொத்து கொத்தாக குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒவ்வொருவரும் குனூத்து நாசிலாவை ஓதுங்கள் இன்ஷா அல்லாஹ். குனூத்து நாசிலாவை நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதுங்கள். வெள்ளிக்கிழமை முக்கியமாக அனைவரும் சேர்ந்து, அஜர்த்துமார்கள், உலாமாக்கள் எல்லாரும் சேர்ந்து, இதுக்கு வந்து உங்களுக்கு நான் அரெஸ்ட் ஆக போறீங்க, கைது நடவடிக்கை ஆக போகுது, வழக்கு தொடர போறாங்களா இஸ்ரேலுக்கு எதிராக பிரார்த்தனை பண்ணா? இஸ்ரேலுக்கு எதிராக பேசினா சேனலை முடக்குவாங்க. இது வந்து இபாதத்துல உள்ளது, உங்களை பிடிச்சி முடக்கவா முடியும்? ஆகையால உங்களை முடக்குவதற்கு எந்த சான்ஸுமே கிடையாது. ஆகையால ஒவ்வொரு இமாம்களும் என்ன செய்யுங்கன்னாக்கா, குனூத்து நாசிலாவை ஓதுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த துவாவை ஓதுங்கள். ஏனென்றால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உலக முஸ்லிம்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஒரே நேர்கோட்டிலிருந்து நாம் செய்யக்கூடிய ஒன்றே ஒன்று இந்த பிரார்த்தனை தான். அப்ப இந்த பிரார்த்தனையை நாம் செய்வதற்கு காசு வேணுமா, பணம் வேண்டுமா? மனம் இருந்தால் போதும். மார்க்கம் நம்ம இடத்துல இருக்கிறது. அப்ப நம்ம இதுக்கு வந்து ஒவ்வொரு மனிதரும் நம்ம தனித்தனியாக ஓதுறது ஒண்ணு இருக்குது. ஆனா நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி கூட்டு தொழுகையில ஜமாத்தாக தொழுகும் போது அழகான முறையில் நம்ம ஓதலாம். அப்ப இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையாக இன்றைக்கு வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். அப்ப எல்லாரும் சேர்ந்து இந்த விஷயத்துல, ஏன்னா உயிர் அங்கே ஒவ்வொன்றாக போய் கொண்டிருக்கிறது. அப்படி போய் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் நம்மளுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கிறது. 1000 பிரச்சனையும் தாண்டி இன்றைக்கு அந்த மக்கள் படக்கூடிய பாடு, பிரச்சனை, கஷ்டம், துன்பம் எல்லாத்தையும் நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய கஷ்டம்லாம் பெருசாவே தெரியாதுங்க. நிச்சயமாக ஒவ்வொருவரும் வெள்ளிக்கிழமைகளிலே அந்த மக்களுக்கு ஆதரவாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். அதே போன்று அந்த மக்களை நீங்க பாத்தீங்களா, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு தன்னுடைய குழந்தையை இழந்தாலும் சரி, ஒரே தாய் 2 குழந்தையை இழந்தாலும் சரி, ஒரே குழந்தை அனாதையாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தையும் சரி அந்த தாயும் சரி, என்ன இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கில் பெற்றோரை இழந்து, உறவுகளை இழந்து, கை கால்களை இழந்து, அதாவது ட்ரீட்மெண்டே பண்ண முடியாத அளவுக்கு அவருடைய உடல் இல்ல வந்து அந்த அளவுக்கு பலகீனமாக இருக்கிறது. அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவங்க ஈமானை இழக்கவில்லை. அப்படியாப்பட்ட மக்களுக்கு நிரந்தர தீர்வு வேண்டும், நிரந்தர நிவாரணம் வேண்டும், நிரந்தர நிம்மதி வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த மக்களுக்கு ஆதரவாக துவா செய்யுங்கள். உங்களுக்கு வந்து நம்ம ஏற்கனவே யூடியூப்ல நம்ம சொல்லியிருந்தோம், இவங்களுக்கு வந்து எப்படி பணம் அனுப்பி வைக்கிறது என்று சொல்லி ஒரு ஆப் மூலமாக அது நேரா ஐநாவுக்கு போகும். ஐநாவிலிருந்து அதை மக்களுக்கு போகும். பல நாடுகள் உதவி செய்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நாம வந்து நம்முடைய பங்களிப்பை செய்யலாமா இல்லை செய்யணுமா இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில அதையும் நம்ம போட்டிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் அதையும் வந்து முடிந்தளவு இயன்றளவு அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேரணும். என்னன்னா, இந்த மீடியாக்கள் செய்யக்கூடிய பொய் பிரச்சாரம். இந்த மீடியாக்கள் வந்து இஸ்ரேலுக்கு செம்பு தூக்கக்கூடிய, இஸ்ரேலுக்கு வந்து ஜால்ரா தட்டக்கூடிய அளவிற்கு என்ன செய்யறாங்கன்னாக்க இந்த மீடியாக்கள் இருக்கிறார்கள். அப்போ உண்மை செய்தியை போய் அந்த மக்களுக்கு சேர்க்கணும். உண்மை செய்தியை போய் மற்ற மக்களுக்கு, மற்ற மாற்று மத சொந்தங்களுக்கு, அப்பாவி பாலஸ்தீன மக்கள், உண்மையா இல்லையா? அது அவர்களுடைய சொந்த மண்ணு, சொந்த நாட்டுக்காக போராடுகிறார்கள். அதே மாதிரி அவர்கள் சுதந்திர போராளிகள் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இந்த தமிழ் பொக்கிஷன், நக்கி போன்ற பல சேனல்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மீடியாக்கள், தந்தி டிவி, இதெல்லாம் வந்து என்னன்னா ஆட்டு மந்த டிவி. அப்ப மந்தை டிவின்னு வேணா வைக்கலாம். அந்த மந்தை டிவிகள் எல்லாம் அங்கே சொல்றத வாந்தி எடுத்துக்கொண்டு என்ன இப்படியான விஷயங்களை தான் அவங்க செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நம்ம உண்மை ஒரிஜினல் செய்தியை போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப சொல்லக்கூடிய செய்திகளை நீங்க என்ன செய்யணும்னா உள்வாங்கி கொண்டு அதையும் நீங்க போய் எடுத்து சொல்லலாம். இந்த மீடியாக்கள் பரப்பக்கூடிய பொய் செய்திகளுக்கு மாறாக பல சேனல்கள், கிருஷ்ணவேல் டிஎஸ்ங்கிற சேனல் இருக்குது. அதே மாதிரி அவருடைய இன்னொரு channel we know the voice அப்படின்னு சொல்லி இருக்குது, அந்த சேனல்ல போடுறாங்க. அதே போன்று உமாபதி, சகோதரர் உமாபதியும் ஃபர்ஸ்ட் லைன் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல போடுறாங்க. அதே மாதிரி வந்து ரஸ்மின் அவர்களும் போடுறாங்க. இப்படி நிறைய பேர் வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா உண்மை செய்திகளை மக்களை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அவ அந்த மாதிரி செய்திகளை யூடியூப்கள்ல இருந்து எடுத்து நீங்க மாற்று மத சொந்தங்களுடைய அந்த அவங்களுக்கு மத்தியில போய் நீங்க இன்ஷா அல்லாஹ் சேர்த்து அவர்களுக்கும் சேர்ந்து இணைந்து குரல் கொடுக்கக்கூடியவர்களாக அவர்களும் மாற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள், அத்துவாவுல் உவல் இபாதா, இபாதத்தில் சிறந்தது துவாதான். அப்ப இபாதத்துல சிறந்தது துவாதான். அந்த பிரார்த்தனையை நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தொழுகையிலையும் செய்ய வேண்டும். அதே போன்று உண்மையை பொய்யின் மீது வீசுகிறோம், பொய் சுக்குநூறாகிறது. அப்போ உண்மை செய்திகளை போய் கொண்டே மக்களுக்கு அந்த பொய்யான செய்திகளுக்கு உள்ள போய் நம்ம போய் வீசணும். அந்த பொய்யான செய்திகளுக்கு மத்தியில் உண்மை செய்தியை கொண்டு போய் வீசினோம் என்று சொன்னால் அது உடைந்து சுக்குநூறாகும். மாற்று மத சொந்தங்களுடைய உள்ளங்களில் உண்மை செய்தி போய் சேரும் என்பதையும் நாம் விளங்கி கொண்டு நாம் இது போன்ற நல்ல விஷயங்களை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்து கெட்ட விஷயங்களை அழித்து தரைமட்டமாக்கக்கூடிய ஆற்றலையும் அறிவையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் நமக்கும் தந்தருள் புரிவானாக என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.